தெற்கிலே எழுபத்தி ஏழு சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன வடகிழக்கில் அந்த அளவுக்கு எதுவும் இடம்பெறவில்லை எதற்காக ராணுவத்தை அங்கு கூட குவித்து வைத்திருக்கின்றன பொருளை எடுக்க சென்றார்களா விற்க சென்றார்களா வாங்க சென்றார்களா ராணுவத்தினரோடு நட்பாக இருந்தார்களா ராணுவத்தினருக்கு சாராயம் வாங்கி கொடுத்தார்களா கசிப்பு பெற்று கொடுத்தார்களா கல் வாங்கி கொடுத்தார்களா இதெல்லாம் அவசியம் இருக்கின்ற பிரதான பிரச்சனை பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் உணர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகத்திலே பாடுகின்றார் அவர்களின் பலருக்கு நன்றாக சுழத்தில் வெடிகுண்டுகள் ஆனால் ஒரு பொழுது ஒன்றுபொழுதும் கடந்த பதினைந்து வருடமாக எந்த ஒரு நபருமே எந்தவித வன்முறை ஆயுத கலாச்சாரத்தில் ஈடுபடவில்லை இராணுவத்தினர் விவசாயம் செய்கின்றார்கள் அங்கு ஹோட்டல் நடத்துகின்றார்கள் விடுதி நடத்துகின்றார்கள் சாப்பாட்டு கடைகள் நடத்துகின்றார்கள் மக்கள் செல்கின்ற விடமெல்லாம் திரிகின்றார்கள் ஆயுதத்தோடு அது மட்டுமல்லாது சிலர் பிரதம அதிதிகளாக செல்கின்றார்கள் எந்த ஒரு நாட்டில் இப்படி இடம்பெறார் ஆயுத முனைகளில் அவர்களை வைத்திருப்பதற்காகவே தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கில் ராணுவ குவிப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது வவுனியா நகரிலிருந்து இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காதி விற்பனைக்குள்ளது முல்லைத்தீவில் உள்ள முத்தையன் கட்டு என்கின்ற இடத்திலே ஒரு இளைஞர் ஒருவர் முத்தையன் கட்டு குளத்திலே சடலமாக கண்டுபிடிக்கப்பட்டிருந்தார் இதன் பிற்பாடு அங்கிருந்த ஊர் மக்கள் அந்த இளைஞரனுடைய உறவினர்கள் தகவலின்படி அவர்கள் அதற்கு முதல் நாள் இராணுவத்தினரால் முத்தையன்கட்டு பிரதேசத்தில் இருக்கின்ற ராணுவ முகாமிற்கு சில விடயங்களுக்காக அழைக்கப்பட்டிருந்ததாகவும் பின்னர் அந்த ராணுவ முகாமில் வைத்து அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்ட பொழுது அங்கு சென்ற ஐவரில் நால்வர் தப்பி ஓடி பொழுது ஒருவர் அன்று மாலையிலிருந்து காணாமல் போயிருந்தார் அன்று முழுக்க அவரை தேடும் பணி இடம்பெற்று கொண்டிருந்தது அவர் எங்குதடியும் கிடைக்காத காரணத்தால் அவர்கள் அடுத்த நாள் காலை வரை காத்திருந்தார்கள் அடுத்த நாள் காலையிலே முத்தையன் கட்டு குளத்திலே அவர் சடலமாக மிதந்து கொண்டிருந்தார் இந்த சடலத்தின் முகத்தில் பலத்த காயங்கள் இரத்தங்கள் என்பன இருந்ததை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது இதன் பிற்பாடு இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் பரிமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது ஒரே ஒரு விடயம் இன்று அவர்கள் அங்கே எதற்காக சென்றார்கள் பொருளை எடுக்க சென்றார்களா விற்க சென்றார்களா வாங்க சென்றார்களா இராணுவத்தினரோடு நட்பாக இருந்தார்களா இராணுவத்தினருக்கு சாராயம் வாங்கி கொடுத்தார்களா கசிப்பு பெற்று கொடுத்தார்களா கல் வாங்கி கொடுத்தார்களா இதெல்லாம் அவசியமற்ற பேச்சுக்கள் இருக்கின்ற பிரதான பிரச்சனை ஒரு நாட்டிலே மக்கள் வாழ்கின்ற இடத்தில் ராணுவத்தினுடைய பிரசன்னம் அவசியமற்றது சிவில் செயற்பாடுகளுக்குள் ராணுவம் தலையிடக்கூடாது எந்த ஒரு ஜனநாயக நாட்டிலும் ராணுவம் ஆயுதபூர்வமான ஒரு அமைப்பு நாட்டினுடைய எல்லை பிரச்சனைக்கும் நாட்டில் ஏற்படுகின்ற அசாதாரண சூழ்நிலைகளின் போது மட்டும் பயன்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆயுத அமைப்பு தான் இராணுவம் இந்த ராணுவத்தை மக்கள் பகுதிகளில் அதிக கொண்ட பகுதிகளாக என்று வடக்கு கிழக்கு இருக்கின்றது ராணுவத்தினரோட ஏற்கனவே எங்களுக்கு பலத்த பிரச்சனைகள் இருக்கின்றது ராணுவத்திற்கு எதிராக நீதி கேட்டு போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த போராட்டம் எதற்கும் நீதி வழங்காத பட்சத்தில் இன்னுமே ராணுவ முகாம்களை அதிக அளவாக வடக்கு கிழக்கில் வைத்திருக்கின்றார்கள் எதற்காக வைத்திருக்கின்றார்கள் என்ற கேள்வி மக்கள் எல்லாம் இருக்கின்றது ஏனென்றால் இந்த ராணுவ முகாம்களால் தான் பிரச்சனைகள் இராணுவ முகாம் இல்லாது விட்டால் இன்று இந்த ஒரு இளைஞர் உயிரிழந்திருக்க மாட்டார் இன்று அந்த குடும்பத்திற்கு உழைத்து கொடுத்து கொண்டிருந்த ஒரு இளைஞர் இல்லை ஒன்பது மாத குழந்தைக்கு ஒரு தந்தை இல்லாமல் போயிருக்கின்றார் என்ன காரணம் தேவையற்ற விதமாக இந்த பிரதேசங்களில் தான் பிரச்சனை இன்று படிப்படியாக ஆற்றுவோம் என்று சொன்னவர்கள் கூட வேலைகளை செய்கின்றார்கள் இல்லை என்ற குற்றச்சாட்டை நான் வைக்கின்றேன் தெற்கிலே எழுபத்தி ஏழு சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன வடகிழக்கில் அந்த அளவுக்கு எதுவும் இடம்பெறவில்லை எதற்காக ராணுவத்தை அங்கு போல குவித்து வைத்திருக்கின்றனர் என்று இன்று இந்த பகுதிகளில் முழுக்க ஆயுத சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகத்திலே வாழ்கின்றார்கள் அவர்களில் பலருக்கு நன்றாக சுட தெரியும் வெடிகுண்டுகள் செய்ய தெரியும் ஆனால் பொழுதும் இந்த கடந்த பதினைந்து வருடமாக எந்த ஒரு நபருமே எந்தவித வன்முறை ஆயுத கலாச்சாரத்தில் ஈடுபடவில்லை தமிழ் மக்கள் நேர்மையான அரசியல் தீர்வும் அரசியல் போராட்டத்தை நம்புகின்றார்கள் என்பதை பதினைந்து வருடமாக வெளிப்படுத்தியும் கூட ஆயுத முனைகளில் அவர்களை வைத்திருப்பதற்காகவே தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கில் இராணுவ குவிப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது இராணுவத்தினரால் ஏற்படுகின்ற சிக்கல் என்பது அதிகரித்திருக்கின்றது இராணுவத்தினர் விவசாயம் செய்கின்றார்கள் அங்கு ஹோட்டேல் நடத்துகின்றார்கள் விடுதி நடத்துகின்றார்கள் சாப்பாட்டு கடைகள் நடத்துகின்றார்கள் மக்கள் செல்கின்ற விடமெல்லாம் திரிகின்றார்கள் ஆயுதத்தோடு அது மட்டுமல்லாது சிலர் வீடு கட்டி கொடுக்கின்றார்கள் அத்தியாவசிய சேவைகளில் ஈடுபடுகின்றார்கள் பிரதம அதிதிகளாக செல்கின்றார்கள் எந்த ஒரு நாட்டிலும் இப்படி இடம்பெறாது ஜனநாயகபூர்வமான ஒரு இடத்திலே இராணுவத்தினரனுடைய இடம் எந்த அளவில் இருக்க வேண்டும் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே முத்தையன் கட்டிலே உயிரிழந்த ராஜுக்கு நீதி வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையும் இராணுவத்தினர் இராணுவ குவிப்பு இராணுவ மயமாக்கல் என்பது வடகிழக்கிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்கின்ற அரசியல் கோரிக்கையை நாங்கள் இன்று இங்கு முன்வைக்கின்றோம் அதைத் தொடர்ந்து உங்களுக்கு தெரியும் மன்னாரினுடைய காற்றாலை பிரச்சனை இந்த காற்றாலையால் சிலர் சொல்கின்றார்கள் காற்றாலை என்பது ஒரு மீள் சுழற்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி பிறப்பிக்கின்ற ஒரு விடயம் ரினியூபிள் எனர்ஜி அதனையே எதிர்க்கின்றீர்கள் அதுவெல்ல இங்கு பிரச்சனை இந்த காற்றாலை நிறுவுகின்ற இடம் முப்பது கிலோமீட்டர் நீளமும் வரும் நான்கு கிலோமீட்டர் அகலமும் இருக்கக்கூடிய மன்னார் என்கின்ற அழகிய கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமைவிடம் இந்த இடத்திலே அந்த இடத்தின் தன்மைகளை மீறி அதிகளவான மிக பாரிய குழிகளை ஏற்படுத்தி பொருத்தமில்லாத இடத்திலே பொருத்தமில்லாத அமைப்புகளை ஏற்படுத்துவதன் ஊடாக அங்கு தொடர்ச்சியான வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்றது வெறும் எழுபத்தி ஐயாயிரம் பேர் வாழ்கின்ற அந்த மன்னார் தீவிலே இந்த தொடர் வெள்ளப்பெருக்கு எப்பொழுது இருந்து ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது இந்த காற்றாலை வந்த பின்னர் ஏனென்றால் வெள்ளம் வடிவதற்கு அங்கு இடம் இல்லை வெள்ளம் செல்வதற்கான இடங்கள் தடுக்கப்பட்டிருக்கின்றது கரையோரத்திலிருந்த மீன்கள் எல்லாம் இன்று மீன்பிடி இல்லாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் மீன்பிடியாளர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து கொண்டிருக்கின்றார்கள் இப்படி ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடத்திலே நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சனத்திற்கு இவ்வளவு பெரிய ஒரு சிக்கலை வழங்கக்கூடிய ஒரு செயற்பாடு அவசியமா என்க என்பதை நாங்கள் இங்கு கேட்கின்றோம் அது மட்டுமல்லாது மன்னாரில் கனியவள அகழ்வுக்கும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது புத்தளத்தில் நேற்று கனியவளம் அகழ்ந்தார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் சிலர் புத்தளம் என்கின்ற இறுக்கமான நிலப்பரப்பில் கூட கனிய வளங்களை அகழ்வது அங்கிருக்கின்ற மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கைது செய்கின்றார்கள் ஆனால் மன்னாரே வேண்டுமென்று அனைத்து விதமான சூழலுக்கு ஒவ்வாத மக்களுக்கு ஒவ்வாத விடயங்களை நடத்துவதற்கான பிரதான காரணம் மன்னாரில் இருந்து ஒட்டுமொத்தமாக மக்களை அகற்ற வேண்டும் என்ற நீண்ட கால திட்டம் என்பதை நாங்கள் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம் உங்களுக்கு தெரியும் இந்தியாவிற்கு மிகவும் அருகாமையில் தான் மன்னார் இருக்கின்றது இந்தியாவினுடைய திட்டங்கள் அனைத்தும் மன்னாரை நோக்கி இருக்கின்றது என்பதை நாங்கள் நீண்ட காலமாக கூறிக்கொண்டிருக்கின்றோம் மன்னாரை அபகரிக்க வேண்டும் என்கின்ற திட்டமும் அதில் ஒன்று அதற்கான ஆரம்பகட்ட பூர்வாங்க நடவடிக்கைகளாக நாங்கள் இதனை பார்க்கின்றோம் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தினுடைய ஆராய்ச்சியின் முடிவிலே கதிர்காமத்தை அண்டிய பிரதேசங்களில்தான் சிறந்த காற்றாலை மூலம் மின் உற்பத்தி செய்யக்கூடிய இடங்கள் இருக்கின்றது வேகமாக காற்று வீசக்கூடிய இடம் அந்த இடத்தில் இதைவிட அதிகமாக மின் உற்பத்தி செய்ய முடியும் என்று அவர்கள் ஆலோசனை வழங்கி இருக்கின்றார்கள் ஆனால் இதையெல்லாம் மீறி மன்னார் குடியிருப்பிலே மன்னார் மக்கள் இருக்கக்கூடிய பிரதேசங்களிலே கொண்டு போய் இதை நிறுவி இருக்கின்றார்கள் இதை நிறுவும் பொழுது கூட மன்னாரிலிருந்து சில கிலோமீட்டர்கள் தள்ளி இதனை நிறுவுமாறு எத்துனைய பேர் கோரிக்கை விடுத்தார்கள் இவை அனைத்தும் நிராகரிக்கப்பட்டு மக்கள் வாழ்கின்ற பகுதிகள் இலக்கு வைக்கப்பட்டு இந்த விடயங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது மன்னாரில் வாழ்கின்ற ஒட்டுமொத்த மக்களும் ஒன்று திரண்டு எதிர்க்கின்ற ஒரு விடயத்தை எந்தவித கரிசனையும் இல்லாமல் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் மக்கள் முட்டாள்கள் அல்ல மக்கள் வீதிக்கு வந்து போராடுகின்றார்கள் என்றால் அவர்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கின்றது என்பதை நாங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது அவருடைய சூழல் பாதிக்கப்பட்டிருக்கின்றது அங்கிருக்கின்ற இயற்கை வளம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது இயற்கை அனர்த்தத்தின் மூலம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் இவை அனைத்து பாதிப்பின் விளைவுதான் அவர்கள் என்று வீதிகளில் நிற்கின்றார்கள் என்பதை முதலில் இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும் நன்றி